தானத்தில் சிறந்தது அன்னதானம், உயிரை விட மேலானது ஒழுக்கம், அனைத்திலும் சிறந்தது தவம், பிறருக்கு கொடுக்க கொடுக்க குறையாதது கல்வி. இதுபோல் நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் சிறப்பான செய்திகளை. இன்றைக்கி ஒரு இரண்டு செய்திகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா தானம் தவம். தானம்னா என்ன, தவம்னா என்ன, அது எப்போ நடக்கும் எப்போ நடக்காது என்பதை பற்றி நம்முடைய பொய்யில் புலவர் பெருநாவலர் திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். இது அந்த திருக்குறள். அறத்துப்பாலில் பாயிரவியல் இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு, அதில் இருக்கின்ற 9வது குறள், ஒட்டு மொத்தத்தில் 19வது குறள். இதோ அந்த திருக்குறள் உங்களுக்காக. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதினின், வானம் வழங்காதினின். அதாவது தானமும் தவமும் நடக்காது. எப்போ நடக்காது இந்த உலகத்தில் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு பெற்றோரின் கடமை என்ன? தன் பிள்ளைகளை சொத்து சேர்த்து வைப்பதா? கிடையாது. தன் பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தையும் கல்வியையும் அவன் வீட்டு படம் தினமும் பண்ணுறான்னா, இதுபோல் தன்னுடைய பிள்ளையினுடைய முன்னேற்றத்தில், அந்த கல்வி சார்ந்த முன்னேற்றத்தில், ஒழுக்கம் சார்ந்த முன்னேற்றத்தில் முழு கவனம் செலுத்தி நம்ம செய்கிறது தான் ஒரு பெற்றோரின் கடமை. அதை நம்ம சரியாக பண்ணணும் இல்லையா? சரியாக பண்ணணும்னா என்ன ஆகும்? தன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் பாழாகிவிடும். அதுபோல் இந்த வானமானது வழங்காதினின், இந்த வானம் எதை வழங்கவில்லை என்றால் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த வானம் எதை கொடுக்கும்? மழையை கொடுக்கும் இல்லையா? அப்போ அந்த மழையை அது சரியாக தரவில்லை என்றால், அந்த மழையானது, அந்த மேகமானது தன்னிடம் உள்ள மழையை, மழை துளியை, உயிர் துளியை, அதாவது உலகத்திலே வாழக்கூடிய உயிர்களுக்கு தரவில்லை என்றால் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த உலகத்திலே தானமும் தவமும் இருக்காது. தானம் யார் செய்வாங்க? தனக்கு பொருள் இருக்கும்போது தான், அதிகமாக இருந்தால் அதை பிறருக்கு கொடுப்பாங்க இல்லையா? அப்போ தனக்கு பொருள் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? மழை பொழியணும், வறுமை நீங்கணும். வறுமை இல்லாமல் இருந்தால் தான் நம்மகிட்ட பொருள் அதிகமாக இருக்கும், பிறருக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் ஏற்படும். அப்போ மழை பெய்தால் தான் விவசாயம் நடக்கும், விவசாயம் நடந்த பிறகு தான் வறுமை நீங்கும். அப்போ ஒரு பொருளை நம்ம பிறருக்கு கொடுக்க முடியும். அப்போ தானம் எப்போ இருக்கும்? தானம் வந்து எப்போ இருக்குன்னா, மழை பெய்தால் நமக்கு தானம் செய்ய அந்த எண்ணம் வரும். சரி, தவம் எப்போ இருக்கும்? ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு இருக்கணும், உடுத்த உடை இருக்கணும், இருக்க இருப்பிடம் இருக்கணும். இது மூணு இருந்த பிறகு தான் அந்த மனிதனுக்கு மற்ற சிந்தனை வரும். இந்த மூணுமே இல்லாத ஒரு மனிதன் தவம் செய்வானா? இறைவனை நினைப்பானா? நினைக்க மாட்டான். அப்போ தவம் யார் செய்வாங்க? தன்னுடைய தேவையெல்லாம் பூர்த்தியானவங்க இறைவன் பாதங்களை சென்றடைய வேண்டும், நம்ம வாழ்க்கையெல்லாம் அனுபவிச்சிட்டோம், இறைவனுடைய திருப்பாதங்களை அடைய வேண்டும் என்று நினைப்பாங்க இல்லையா? அப்போ இந்த தானமும் தவமும் எப்போ நடக்கும் அப்படின்னா, இந்த வானம் வழங்கவில்லை என்றால், மழை துளியை சரியான நேரத்தில் மழை பொழியவில்லை என்றால் இந்த உலகத்திலே தானமும் நடக்காது, தவமும் நடக்காது என்று நம்முடைய வள்ளுவர் கூறியிருக்கிறார். அடுத்த திருக்குறளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.